ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனல் பேர் Learn from AB. Request பண்ணுற எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும். இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா வந்து நம்மளது வந்து நம்ம எவ்வளோ நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நம்பி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணாலும், ஆனால் ஒரு சில கட்டாயத்தில் வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து சில விஷயத்த வந்து நம்ம வந்து சொல்லாமல் மறைக்கிறது ரொம்ப நல்லது. இது ஏன் சொல்கிறேன்னா வந்து இது வந்து பெரிய ஒரு பிரச்சனைக்கு நம்ம வந்து ஒரு சமயத்தில் வந்து உண்டாக்க முடியும். அது என்னன்னு வந்து நம்ம நினைப்போம் வந்து அவங்க நம்மளுக்கு நல்லவங்க தான், நம்மள வந்து நம்மளுக்கு நல்லா பேசுகிறாங்க, நல்லவங்க நினச்சி நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லுவோம், கட கட கடன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவோம் நம்ம. ஆனால் ஒரு டைம்ல வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வந்தா அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து நம்ம சொன்னது நம்மளோட பர்சனல் என்னென்ன நம்ம சொல்றோம் எல்லாத்தையும் வந்து இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. அதன் மூலியமா வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும். இதை பத்தி தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பேச போறோம். என்னென்ன வந்து இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஆஃபீஸில் வேலை, நான் என்ன வந்து ஆஃபீஸில் வேலை செய்யறேன்ல காலையிலேருந்து சாயந்தரம் வரும். அதையும் ஒரு சில விஷயம் வந்து நல்லா புரிய வருது இங்கே வந்து இருக்கிற ஜனங்கள்கிட்ட. அதுவே தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நம்பி தான் நான் அந்த வீடியோ கிரியேட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம நல்லா க்ளோஸாக இருப்போம். அவங்க கூட வந்து லஞ்சுக்கு போவோம். அவங்க கூட வந்து நம்ம வந்து டீ குடிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு நம்ம வந்து இப்படி போவோம், சுற்றுவோம், பேசுவோம். சும்மா அப்படியே கலாச்சிக்கிட்டு ஏதாவது ஜோக் அடிச்சுட்டு பேசிட்டு இருப்போம். ஆனால் வந்து ஒரு டைமில் வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் நடக்கும். அது ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண விஷயம். நம்ம வந்து வேலை செஞ்சிருப்போம், அவங்க வந்து கொஞ்சம் லேட் ஆகிடும். அப்போ வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அந்த மெயில் வந்து கொஞ்சம் ரிப்ளை பண்ணிவிடும். அப்போ வந்து நம்ம வந்து சொல்லுவோம், சரி பண்ணுறேன்னு. ஆனால் நம்மளது பிஸி வேலையை வந்து நம்ம மறந்துடுவோம். அந்த அந்த அவங்க வேலையை செய்யறதுக்கு அவங்க வருவாங்க பாரு. அப்போ அவங்க வந்து அவங்க நினச்சிட்டு வாங்க, நம்ம வந்து அவங்க சொல்லிட்டோமே அவங்கள்ட்ட, அவங்க செய்வாங்கன்னு நினச்சிட்டு. அவங்க வந்து ஆஃபீஸில் வந்து அழகாக ஆராம்சே வந்து பொறுமையாக வந்து செய்வாங்க பாருங்க. வேலை முடியாது நம்ம வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. அப்போ சொல்லுவோம், ஐயோ நான் மறந்துட்டேன், நான் வேலை விஷயத்துல வந்து நான் மறந்துட்டேன்னு சொல்லுவோம் பாரு. அதோட முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு மேலே ஒரு பகை வந்துடும். இவளா இவனா இவனை எப்படி நம்ம வந்து செய்யணும்னு நினச்சிட்டு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ஒரு கசப்பு உண்டாக்கும். அது போய் நம்ம வந்து நம்மளுக்கும் இன்னொருத்தவங்க நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோம் பாரு, அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, அவங்களா, அவங்க இப்படி, அவங்க இப்படி, அவங்க இப்படி செய்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க, அவங்கள்ட்ட இதெல்லாம் இருக்குது அதெல்லாம் இருக்குன்னு அப்படி அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க. வேற அந்த மனுஷன் அந்த ஆணாக இருக்கட்டும் பொண்ணாகட்டும் அவங்க என்ன சொல்லுவாங்க, அது நேராக வந்து மேலே டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகும். அப்புறம் என்ன ஆகும், நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஃபெசிலிட்டி என்ன, நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்குது அந்த கம்பெனி, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு மனசை ஒரு ஒரு டிப்ரெஷனில் போயிடுவோம் நம்ம. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம வந்து யாராக இருக்கட்டும், அது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை நம்ம சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து நம்மளது சீக்கிரட்டை வந்து மறைச்சு வச்சா அது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும். நம்ம எந்த ஒரு டிப்ரெஷன் இல்லாத, கவலை இல்லாத நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இது வந்து ஒரு உதாரணமாக நினச்சிக்கோங்க. அதை ரெண்டாவது வந்து நம்ம வந்து நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம பங்காளி தான், நம்ம கூட பிறந்தவங்க தான் அப்படி நினச்சிக்கிட்டு வந்து நம்ம எல்லாம் சொல்லுவோம், கடகடன்னு சொல்லுவோம். நான் வந்து இது பண்ணிருக்கேன், இந்த சேவிங்ஸ் பண்ணிருக்கேன், இங்கே இடம் வாங்கியிருக்கேன், இங்கே வந்து நான் வந்து என்னுடைய பசங்க வந்து இங்கே கோச்சிங் கிளாஸ்க்கு போட்டிருக்கேன், நான் வந்து இதெல்லாம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படி வந்து கட கட கடன்னு சொல்லிடுவோம். நம்ம நினைப்போம் நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம கூட பிறந்தவங்க நான் அப்படி சொல்லி நினச்சி நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து அது வந்து எங்கே போய் நிற்கும் தெரியுமா? அது ஒரு பெரிய ஒரு பகையில போய் நிற்கும். எப்படின்னு தெரியுமா? அவங்க வேணும் நம்ம வந்து ஏதாவது கிள்ளுவாங்க நம்மள்ட்ட. சரி கொஞ்சம் கை மாத்தா கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் பணம் கொடுன்னு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொல்லுவோம் பாரு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவங்ககிட்ட தான் நிறையா இருக்கு, நீ தான் சொன்னியே, நீ இங்கே செய்கிற, அங்கே செய்கிற, அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து எனக்கு கொடுத்தா என்ன, நீ குறைஞ்சி போயிடுவியா அப்படின்னு மூஞ்சில அடிச்சு அப்படியே சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து மனஸ்தாபம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் அங்கேயே வந்து ஃபுல் ஸ்டாப் ஆகிடும். இதெல்லாம் நடந்திருக்கு, என் வாழ்க்கையில நடந்திருக்குங்க. அதுக்குதான் நான் வந்து இப்போ சமீப காலத்துல வந்து நான் எல்லாத்தையும் வந்து தள்ளி வச்சுட்டேன். நான் உண்டு, என் ஃபேமிலி உண்டு, நான் பாட்டுக்கு வாழ்றேன். ஏன்னா வந்து சில பேர் வந்து நம்மளை வந்து ஒரு இலக்கானமா நினைக்கிறாங்க. அவங்க நம்ம என்னதான் செஞ்சாலும், என்னதான் நம்ம வாரி வாரி கொடுத்தாலும் நம்மளுக்கு எந்த ஒரு ஒரு அங்கீகாரம் இல்லை எந்த எந்த இடத்துலையும். நம்மள வந்து அப்படி கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், அது மாதிரி கசக்கி தூக்கி குப்பையில போட்டுடுவாங்க. அதுக்கு வந்து நான் இப்படிதான் வந்து நான் நினைக்கிறேன். இருக்காங்களா, ஓகே, நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஓகே, என்ன ஏது எப்படி அவ்வளோ அது வரையும் டிஸ்டன்ஸ் இருந்தால் அது நம்ம வந்து நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும், நம்ம வந்து ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்க முடியும். இல்லை நம்ம வந்து கட கட கடன்னு சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து கொட்டி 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 கொடுத்தால கடைசியில வந்து அது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆபத்துல போய் நிற்கும். இது வந்து ரொம்ப நம்ம சமாளிக்கணும் நம்ம எதிர்காலத்துல. அதை பத்தி தான் நான் பேசுறேன். அதில் வந்து அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? அந்த குடுக்கலன்னு நினைச்சிருக்காங்க, நம்ம குடுக்கலன்னு அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு தெரியுமா? அது ஒரு ரொம்ப ஒரு மோசமானது. அது நம்மள வந்து நம்ம வந்து ஹெல்த்து தான் ஸ்பாயில் பண்ணுவோம். நம்மளுக்கு சரியான தூக்கம் வராது, சரியான நிம்மதியாக சாப்பிட முடியாது, நம்ம கலகலன்னு நம்ம ஃபேமிலி மெம்பர்கிட்ட வந்து பேசி சிரித்து சந்தோஷமா இருக்க முடியாது. இதெல்லாம் விளைவுகளை நம்ம சந்திக்க முடியும். அதுக்குன்னு வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, உலகம் என்ன சொல்லுவோம், அவளா அவ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கா, அவனா அவன் பாட்டுக்கு அவன் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கான், யார்ட்டையும் கண்டுக்கவே இல்லை, இவ்வளவுதான் சொல்லுவாங்கல்ல. சொன்னா சொல்லிட்டு போட்டோம், பரவாயில்ல. ஆனா நம்ம வந்து நம்மளுக்கு தான் தெரியும் நம்மளது வலி வேதனை. நம்ம வந்து எப்படி எப்படி நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாயா ஒரு ஒரு ரூபாயா வச்சு குடியுரிமை நம்ம சேர்த்து வைக்கிறோம். அது நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம காலையில எழுந்துச்சு ஓடி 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 ட்ரெயின் பஸ் மெட்ரோ ஓடி ஓடி நம்ம சம்பாதிக்கணும். எதுக்காக? உலகத்துக்காக சம்பாதிக்கல, நம்ம நிம்மதியா இருக்கணும், நம்ம குடும்பம் நிம்மதியா இருக்கணும், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்.
அதை வச்சு நம்ம வந்து நம்ம வாழ்கிறோம், ஓடுறோம், ஒடியாடுறோம், சம்பாதிக்கிறோம். இது சும்மா வந்து அடுத்தவங்களுக்காக நம்ம வாழல இல்லை. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் சொல்ல போகிறோம். ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விடுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் நான் சொல்ல எந்த காதுலையும் கேட்க விடங்க, ஜஸ்ட் இக்னோர் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கணும். இந்த பழமொழி சொல்லுவாங்க, யார் என்ன சொன்னாலும் ஒரு காதில் கேட்கணும், ஒரு காது வந்து விட்டுடணும். ஆனால் நான் அப்படி நம்புறதில்லை. நான் வந்து எதுவும் ஒரு செவிடி மாதிரி நான் வந்து இருந்துருவேன். நான் ஒரு சில சமயத்தில் யாரா இருக்கட்டும், என்ன சொன்னாலும் என் பக்கத்துல இங்கே உட்காந்துருப்பாரு, அவளும் ஒருத்தி ஏதாவது ஒன்று சொல்லுவா. காலையில் வந்தவொடனே அவளது டைம் வந்து 11 to 6, எந்த 9:30 to 5 வந்து உட்காந்தால பட படபடன்னு அது இது இது நான் எதையும் கண்டுக்கல. ஏதோ ஒரு காதில் ஏதோ ஒன்று பஞ்சு வச்சுட்டு காதை மூட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு போவேன். அப்புறம் அவ சொல்லுவேன், என்ன நான் பாட்டு பேச நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன். சொன்னேன், எனக்கு வேலை விஷயமா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு டைம் இல்லை உனக்கு ரிப்ளை கொடுக்குறது அப்படி சொல்லிட்டு அப்படியே போடுவேன். அவ பாட்டுக்கு சரி ஓகேன்னு விட்டுடுவோம். அது மாதிரி சில ஜனங்க வந்து நம்மளை வந்து கிண்டி விட்டு நம்மளை வந்து கஷ்டத்துல பார்க்கறது ரொம்ப அவங்களுக்கு வந்து விருப்பம் அவங்களுக்கு. அதெல்லாம் தவிச்சிட்டு நம்ம வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் நம்ம ஒரு வெற்றியின் பாதையில வந்து முன்னேற்றமா போயிட்டு இருப்போம். இதுதாங்க இந்த வீடியோ நான் வந்து கிரியேட் பண்றேன். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயாவது ஒரு விஷயம் எங்கேயாவது உங்களுக்கு வந்து தொற்றுக்கும் இந்த வீடியோ. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு தேதி வந்து 11. நான் கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு நான் யூடியூப் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி. எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு வருத்தம் தான் மனசுக்குள்ள, எதுக்கு நான் எந்த சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகலைன்னு. 1000 சப்ஸ்கிரைப் வந்து தாண்டி போயிட்டேன். ஆனால் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆகலை. அது எல்லாம் இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் எல்லா வீடியோவும் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். நான் ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே வரேன். ஸோ மேபி இந்த ரெண்டாவது வருஷத்தில் வந்து ஒரு வருஷம் கழிஞ்சிடுச்சு, இப்போ இன்னொரு வருஷம் வந்து தாண்டிருக்கேன். எப்படியோ நான் ஒரு வழியில வந்து நான் நிம்மதியாக இருக்கேன். ஏன்னா வந்து நான் எப்படியோ இவ்வளோ வீடியோஸ் இவ்வளோ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு 1000 சப்ஸ்கிரைப் மேலே தாண்டிட்டு அந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு சந்தோஷம். என்ன 4000 வாட்ச் அவர் எனக்கு வந்து வந்தால் எனக்கு மானிட்டைசேஷன் ஆகும். அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் யூடியூப்லன்னு. அதை வச்சு நான் வந்து ரொம்ப நம்புகிறேன், கடவுள் கொடுப்பாரு கூடிய சீக்கிரத்தில். மேபி இந்த கிறிஸ்மஸ்க்குள்ளே கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லை இன்னொரு வருஷம் அடுத்த ஆகஸ்ட்டுக்கு முன்ன கிடைச்சாலும் பரவாயில்ல. நான் பொறுத்திருந்து நான் எதிர்பார்க்குறேன். உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்பயும் எனக்கு கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you. See you next video.